வணக்கம் நண்பர்களே. இன்று நாம பார்க்க போறது ஒரு சூப்பர் AI app HeyGen. இந்தல நீங்க உங்க முகத்தோட AI Avatar உருவாக்கி அதுக்கு வாய்ஸ் கொடுத்து பிரசன்டேஷன், ரீல்ஸ், YouTube video எல்லாமே தயாரிக்கலாம். எடிட்டிங், கேமரா, மைக் எதுவும் தேவையில்லை. ஆப் இன்ட்ரோ. HeyGen basically ஒரு AI Avatar video generator. நீங்க ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தா அது உங்க ஐ பேச வைத்து வீடியோ பண்ணி தரும். இதுல பல ப்ரீமேட் அவதார்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்க போட்டோ அப்லோட் பண்ணி உங்க மாதிரியே பேசும் யும் உருவாக்கலாம். இதுல business presentation, YouTube content, online teaching எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல். ஃபீச்சர்ஸ் ல இருக்கும் சில highlight features: text to video, நீங்க டைப் பண்ணுற அவதார் பேசுவான். மல்டிலிங்குவல் சப்போர்ட், தமிழ் உட்பட 40ல அவதார் பேச வைக்கலாம். லிப்சிங் பெர்ஃபெக்ஷன், AI ஓட மவுத் மூவ்மெண்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகும். Business templates, marketing, presentation, tutorial மாதிரி ரெடிமேட் டெம்ப்ளேட்ஸ் கிடைக்கும். வாய்ஸ் குளோனிங், உங்க சொந்தையும் க்ளோன் பண்ணிக்கலாம். யூஸ் கேஸ், உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஆயிருந்தா உங்க ஐ அவதார் கொண்டு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இருந்தா உங்க முகம்க்கு தெரியாம ஏஐஏ பேச வைக்கலாம். பிசினஸ் ஆயிருந்தா க்கு பதிலா வீடியோ மெசேஜ் அனுப்பலாம். இது எல்லாம் உங்களுக்கு நேரம் சேமிக்கவும் ப்ரொஃபஷனல் லுக் கொடுக்கவும் உதவும். பெனிஃபிட்ஸ். இப்போ மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, கேமரா, லைட்டிங், எடிட்டிங் டென்ஷன் இல்லையூ. எப்போதும் ப்ரொஃபஷனல் லுக்கிங் வீடியோ உள்ள கண்டென்ட் போட முடியும். அதனால் குளோபல் ஆடியன்ஸ் வரலாம். க்கும் ரொம்ப ஈஸி. அதனால தான் HeyGen வளருது. பிரைசிங் அவுட்ரோ ஓட ஃப்ரீ ட்ரையல் இருக்கு. ட்ரை பண்ணிக்கலாம். பிரீமியம் பிளான் எடுத்தா நீங்க அதிக avatar, long duration videos, HD quality எல்லாம் பெற முடியும். அப்படின்னா நண்பர்களே, HeyGen மாதிரி AI டூல்ஸ்ல ரொம்ப முக்கியம் ஆக போகுது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ இருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நான் உங்கள் ஜெயலட்சுமி.